அடுத்து பார்த்தீங்கன்னா அமீர்கான். அவர் எவ்வளவு பெரிய ஆக்டரு, பாலிவுட்டை கலக்குனவர். அவரை போய் தேவையில்லாம இங்க கூட்டிட்டு வந்து அவரை கேவலப்படுத்தி, வில்லன்னா எப்படி இருக்கணும், மாசா இருக்கணும்ல. இவர் மாசா இல்லைன்னா சொல்லல, இவருக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா, டவுசரை மாட்டி கூட்டிட்டு வர்றாங்க. இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோவே வந்து பாலைவனத்துக்கு நடுவுல இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஒரு ஹெலிகாப்டர்ல வர்றாரு, இறங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலு நாய் வெளியே தாவுது. தாவுனதுக்கு அப்புறம் தலைவர் என்ட்ரி ஆகுறாப்புல. என்ட்ரி எப்படி, டவுசரை போட்டுக்கிட்டு வர்றாப்புல. ஏன் டைரக்டர் சார் ஒரு பேண்டை மாட்டி விட்டு கூட்டிட்டு வந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, வந்தவர் கண் எடுக்கிறாரு, கண் எடுத்து எல்லாரையும் சுட போறாரு அப்படின்னு வெயிட் பண்ணா ட்ரிகர் அமுக்குறாரு. அமுக்கும் போது குண்டு வரலைங்க. அதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. லாக் இங்க ஒண்ணு இருக்குமா துப்பாக்கியில, அதை எடுக்க தெரியாம வில்லன் இருக்காப்ல. அதை ஒருத்தன் வந்து ஒடியாந்து, சார் இங்க இருக்கு சார் லாக்கு, இதை நீங்க இப்படி அமுக்கணும் அப்பதான் சுடும் அப்படின்னு சொல்றாப்ல. உடனே எடுத்துட்டு எல்லாரையும் சுடுறாப்ல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?